ஹாய் வீவர்ஸ், கடல்கள் சமுத்திரங்கள் எவ்வாறு உருவாகின என்பதற்கான ஒரு விரிவான விளக்கத்தினை இந்த வீடியோ கொண்டு வருகின்றது. எமது பூமியில் அதிகமான இடத்தை பிடித்து கொண்டிருப்பவை ஓஷியன்ஸ் எனப்படும் நீர்நிலைகள்தான். ஓஷியன்கள் தான் நீர்நிலைகளிலேயே மிகவும் பெரியவை. இது ஓஷியன்கள் உருவாகிய கதை. பூமியின் தோற்றம் மற்றும் பரிணாம வளர்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இந்த கடல்களின் தோற்றம் எவ்வாறு உருவாகின என்பதற்கு பூமி சுமார் நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவானது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பூமி தோன்றிய உடனேயே கடல்கள் தோன்றவில்லை. பூமி ஆரம்பத்தில் மிகவும் வெப்பமானதாக இருந்தது. ஏனென்றால் அது சூரியனிலிருந்து பிரிந்த ஒரு துண்டுதான். என்றாலும் காலம் செல்ல செல்ல, காலம் என்றால் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் செல்ல செல்ல பூமி குளிர்ச்சி அடைந்தது. அதனால் நீராவி மற்றும் மழை துளிகள் தோன்றின. அடுத்தது இதற்கு காரணமாக அமைந்தது விண்கற்களும் கொமட்ஸ் எனப்படும் வால்வெளிகளும் பூமியுடன் அடிக்கடி மோதியவை ஆகும். இவை நீரை கொண்டு வந்தன. எனவே நீர் என்பது பூமியின் தோற்றத்துடன் பூமியிலேயே இருந்த ஒன்று அல்ல, அது விண்வெளியிலிருந்து எங்கோ இருந்து வந்த ஒன்று. அடுத்தது நாம் இப்பொழுது பருகும் நீர் எமது பூமியை விட வயது கூடியது என்றால் மிகவும் ஆச்சரியம்தானே. இப்பொழுது நாம் பருகிக் கொண்டிருக்கின்றோம் நீர், அது எமது பூமி தோன்ற முன்னர் தோன்றியது என்பது மேலதிக தகவல்கள். இப்பொழுது பார்ப்போம் இந்த கடல்கள் மற்றும் சமுத்திரங்கள் உருவான அந்த படிநிலைகளை. முதலில் பூமி தோன்றியது நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். பிறகு சூரிய மண்டலத்தின் வாயுக்கள் மற்றும் தூசுக்கள் என்பவை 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 இந்த பூமியை தோற்றுவித்து பூமி ஒரு லாவா மாதிரியாக முதலில் இருந்தது. அதாவது இப்போது லாவா என்பதை, லாவா குழம்புகளை நாம் கண்டிருப்போம், மிகவும் ஒரு தீப்பிழம்பு மாதிரி இருந்தது. பிறகு பூமி குளிர்ச்சி அடைந்தது. இது நடந்தது சுமார் ஒரு பில்லியன் ஒரு பத்து மில்லியன் ஆண்டுகள் கழித்து, சுமார் நான்கு தசம் நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். இப்பொழுது பூமி மெதுவாக குளிர்ந்து ஒரு திடப்பாறை மேற்பரப்பினை கொண்டது. வளிமண்டலம் இன்னும் சூடாகத்தான் இருந்தது. ஆனால் பூமியின் பரப்பு அந்த லாவா நிலையிலிருந்து ஒரு திடமான ஒரு பாறை பரப்பினை எட்டியது. இன்னும் பத்து மில்லியன் ஆண்டுகள் கழிந்த பிறகு சுமார் நான்கு தசம் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் பூமி மேலும் குளிரடைந்தே கொண்டே வந்தது. அதனால் நீராவி, பூமியில் தோன்றிய நீராவி மழையாக மாறியது. இந்த மழை இலட்சக்கணக்கான ஆண்டுகளாக பொழிந்தது. இந்த மழை எங்கிருந்து வந்தது? இந்த மழைக்கான நீராவி எங்கிருந்து வந்தது என்றால் விண்கற்கள் மற்றும் குறுங்கோள்களில் இருந்தாகும். விண்கற்களும் அடுத்தது குறுங்கோள்களும் அடுத்தது கொமட்ஸ் எனப்படும் வால்வெள்ளிகளும் எப்பொழுதும் பூமியின் தோற்றத்தின் ஆரம்பத்தில் பூமியுடன் மோதிக்கொண்டே இருந்தன. அவைதான் இந்த நீராவியை கொண்டு வந்து சேர்த்தன வளிமண்டலத்தில். எனவே இவ்வாறு கொண்டு வரப்பட்ட நீராவி ஒடுங்கி மழையாக மாறி அந்த மழைதான் சுமார் நான்கு தசம் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து இலட்சக்கணக்கான ஆண்டுகளாக இரவும் பகலும் பொழி பொழியத் தொடங்கியது. எப்பொழுது பார்த்தாலும் மழை, பூமியில் எங்கு பார்த்தாலும் மழை. இவ்வாறு எத்தனை ஆண்டுகள் தெரியுமா? சுமார் இருபது மில்லியன் ஆண்டுகள் வரை மழை பொழிந்தது. இவ்வளவு பொழிந்த மழையும் ஒன்று சேர்ந்து அதுதான் பெருங்கடல்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது. இவ்வளவு பொழிந்த மழை நீரும் எங்கு சென்றது என்றால் பூமியின் தாழ்வான பிரதேசங்களை நோக்கி சென்று ஒன்று சேரத் தொடங்கியது. இந்த ப்ரொசஸ் ஆரம்பித்தது. இந்த மழை பொழிவு அதாவது சுமார் நான்கு தசம் மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பித்ததாக நாம் கூறினோம். அது பல இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு தொடர்ந்தது. இன்னும் அதன் பிறகும் இன்னும் தொடர்ந்தது. அவ்வாறு தொடர்ந்து சுமார் மூன்று தசம் எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இவ்வாறு தேங்கிய நீர் பூமியின் தாழ்வான பிரதேசங்கள் பலவற்றையும் முற்று முழுதாக நிரப்பத் தொடங்கியது. சில மே உயர்ந்த பிரதேசங்கள் மட்டுமே விட்டு வைக்கப்பட்டன. எனவே உயர்ந்த பிரதேசங்கள் கண்டங்களாகவும் தாழ்ந்த பிரதேசங்கள் சமுத்திரமாகவும் மாறியது. இவ்வாறு முதலில் தோன்றிய சமுத்திரம் பசிபிக் சமுத்திரம்தான். அடுத்தது அட்லாண்டிக், அடுத்தது இந்தியன் சமுத்திரம் தோன்றின. அடுத்தது க கடல்களில் ப கடல்களின் பரிணாம வளர்ச்சியை பார்ப்போம். முதலில் உப்பில்லாமல் தான் நீர் இருந்தது. கடல் அதாவது மழை நீரினால் தான் கடல் தோன்றியதாக கூறினோம். மழை நீர் உப்பில்லாதது தானே, அதனால் உப்பில்லாமல் தான் இருந்தது இந்த கடல்கள் ஆரம்பத்தில். ஆனால் பூமியின் பாறைகள் இருக்கின்றது தானே, அந்த பாறைகளில் நிறைய உப்புகள் இருந்தன. அவை கரைந்து கரைந்து கடலில் சேர்ந்தன. கடல் அந்த சாதாரண நீரில் சேர்ந்தன. பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக சேர்ந்து கொண்டே இருந்தன. எனவே முழு கடல் நீரும் உப்பாக மாறியது. அடுத்தது உயிரினங்களின் தோற்றத்திற்கு இந்த உப்பு, கடல் நீரில் உப்பு சேர்ந்ததுதான் காரணம் என்றால் மறுக்க முடியாத உண்மையாகும். எனவே பிறகு இது உயிரினங்களில் தோற்றத்திற்கு இந்த கடலும் கடலில் உப்பு சேர்ந்ததும் காரணமாக அமைந்தன. எனவே இவ்வாறு கடல் சுமார் மூன்று தசம் எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த உலகத்தில் தோன்றியது. தோன்றி பல பாகங்களாக பிரிந்து பல பெருங்கடல்களாக வடிவமைத்து கொண்டது. உயரமான பிரதேசங்கள் மட்டுமே விட்டு வைக்கப்பட்டன. அவை கண்டங்களாக மாறின. அந்த கண்டங்களும் காலத்திற்கு காலம் ஆரம்பத்தில் ஒரே கண்டமாக இருந்து காலத்திற்கு காலம் பிரிந்து இந்த கடல்களின் மிகப்பெரிய சமுத்திரங்களுக்கு இடையில் நகர்ந்து கொண்டே இருந்தன. இதுவும் பில்லியன் கணக்கான ஆண்டுகள் இந்த செயற்பாடு நடந்து கொண்டே இருந்தது. இவ்வாறு நடந்து இன்றைய நிலையில் என்ன எந்த நிலையில் இருக்கின்றதோ அவ்வாறான சமுத்திரங்களும் அவ்வாறான கடல்களும் தோன்றியுள்ளன. இன்றைய நிலையில் நாம் எடுத்துக்கொண்டால் ஐந்து பெருங்கடல்கள் அல்லது சமுத்திரங்கள் உண்டு. பசிபிக் பெருங்கடல் இதில் முதலாவது. இது மிகப்பெரியது. முழு இந்த முழு உலகத்தை எடுத்துக்கொண்டால் சுமார் எழுபத்தி இரண்டு சதவீதம் கடல்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதில் அந்த எழுபத்தி இரண்டு இரண்டு சதவீதமும் கடல்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகளை உள்ளடக்கியது. அதில் பசிபிக் கடல் மட்டுமே ஏனைய அனைத்து கடல்களை உள்ளடக்கினால் கூட பெரியது.
உலகின் முழு முழு உலகத்தில் கடல்கள், ஏனைய கடல்கள், அடுத்தது கண்டங்கள் எல்லாவற்றை கூட்டினால் ஒரு பக்க ஒரு பக்கத்தில் வைத்து மறுபக்கத்தில் பசிபிக் கடலை மட்டுமே எடுத்தால் பசிபிக் கடல் தான் மிகப்பெரியது உலகத்தில். ஏனைய அனைத்து கண்டங்கள், அனைத்து நீர்நிலைகள், ஏனைய அனைத்து நான்கு சமுத்திரங்களை ஒன்றால் எடுத்தால் கூட பசிபிக் கடல் மிகப்பெரியதாக இருக்கின்றது. ஆகவே உலகத்தின் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட பரப்பை இந்த பசிபிக் கடல் தான் ஆக்கிரமித்துள்ளது ஆக்கிரமித்துள்ளது. இதுதான் மிகப்பெரிய கடல். இரண்டாவது மிகப்பெரிய கடல் அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகும். மூன்றாவது இந்திய பெருங்கடல். நான்காவது சதர்ன் ஓஷன் எனப்படும் தெற்கு மகாகடல். ஐந்தாவது ஆர்டிக் பெருங்கடல். இந்த ஐந்து பெருங்கடல்கள் தான் சமுத்திரங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன, இனங்காணப்பட்டுள்ளன. பூமியின் சுமார் எழுபத்தி ஒன்றிலிருந்து எழுபத்தி இரண்டு சதவீத பகுதிகளை இவை மூடியுள்ளன. உண்மையில் நீரில் நீர்நிலைகள் எழுபத்தி இரண்டு சதவீதம் பூமியை மூடியுள்ளது. அதில் ஒரு சதவீதம் மட்டுமே ஆறுகள், ஏனைய வாவிகள், குளங்கள் மற்றும் ஏனைய நீர்நிலைகள். எழுபத்தி ஒரு சதவீதம் கடல்கள் தான். சரி, இப்பொழுது கடல்களை பற்றி சில முக்கியமான உண்மைகளை பார்ப்போம். கடைசியாக பூமியின் நீரில் தொண்ணூற்றி ஏழு சதவீத கடல் நீர் இருக்கின்றது. பூமியில் உள்ள மொத்த நீரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கடல் நீர் தான். மூன்று சதவீதம் மட்டும்தான் நன்னீர், அதாவது மனி மனிதன் பருகத்தக்க நீர், க வாவிகள், குட்டைகள், ஆறுகளில் ஓடும் நீர் மூன்று சதவீதம் மட்டுமே. அடுத்தது, கடல்கள் தான் உலகின் காலநிலையை கட்டுப்படுத்துகின்றன. ஏனென்றால் கடல்கள் தானே உலகில், இந்த முழு உலகிலும் முக்கால்வாசி பகுதி இருக்கின்றன. ஆகவே கடல்கள் தான், ஓஷியன்கள் தான் உடலில் உலகின் காலநிலையை முற்றுமுழுதாக கட்டுப்படுத்துகின்றன. அடுத்தது, முதல் உயிரினம் கடலில் தான் தோன்றியது மற்றும் கடலில் தான் சுமார் எண்பது சதவீதமான உயிர்கள், முழு உலகத்திலும் உள்ள உயிர்களில் எண்பது சதவீதமான உயிர்கள் கடலில் தான் இன்னும் வாழ்கின்றன. எனவே பூமியின் கடல்கள் மழை தொடர்ச்சியாக பொழிந்து அந்த மழைக்கான காரணி விண்கற்களினால் உருவான உருவான நீராவியினால் உருவாகி படிப்படியாக அந்த மழை நீர் சேர்ந்து பாறைகளில் இருந்த உப்பு அந்த மிகப்பெரிய நீர் திரள்களுடன் சேர்ந்து பூமியின் தாழ்வான பகுதிகள் அனைத்தையும் ஆக்கிரமித்து மிகப்பெரிய சமுத்திரங்கள் தோன்றின. அந்த சமுத்திரங்கள் தான் உயிரினங்கள் வாழ்வாதாரமாக இருந்தன, உயிரினங்கள் தோன்றவும் காரணமாக இருந்தன. மற்றும் உலகத்தின் காலநிலை, வெப்பநிலை அனைத்தையும் இந்த கடல்கள் தான் தீர்மானிக்கின்றன. முழு உலகத்தின் தலையெழுத்தையும் தீர்மானிப்பவை இந்த மிகப்பெரிய சமுத்திரங்கள் என்றால் மிகையாகாது. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக சமுத்திரங்கள் எவ்வாறு தோன்றின, அவற்றின் முக்கியத்துவம் என்ன என்ற பல விடயங்களையும் உங்களுக்கு நாம் கொண்டு வந்தோம். இது மாதிரியான ஜெனரல் சயின்ஸ், அஸ்ட்ரானமி, சைக்காலஜி மற்றும் பல சுவாரஸ்யமான விடயங்கள் குறித்த வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.